நமஸ்தே இந்த வீடியோவில் பிரவீன் பூர்வாத்தோட செகண்ட் கிளாஸ் எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் பார்க்க போகிறோம் ஆல்ரெடி செய்யுள் பகுதி பார்த்துருக்கோம் ஒருநடை பகுதியில் ரெண்டாவது பாடம் ஆனால் எட்டு தொகையும் பத்து பாட்டும் தான் பார்க்க போகிறோம் எட்டு தொகை நூல்கள் யாவை அவை எவற்றை பற்றி எவற்றை பற்றி கூறுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்களே அந்த கொஷின் எட்டு தொகையும் பத்து பாட்டும் பல புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களை அடிப்பொருள் என்னும் முறையால் தொகுக்கப்பட்ட நூல்களே எட்டு தொகைகள் நச்சினை குறுந்தொகை ஐங்குறுநூறு விற்றுக்கு எழுதிக்கோங்க ஐங்குறுநூறு களித்தொகை அகநானூறு என்னும் ஐந்து அகப்பொருள் கூறும் நூலாகும் இது வந்து அகப்பொருள் அப்படின்னா லவ்வை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பாசத்தை பற்றியும் அன்பை பற்றியும் சொல்கிறது அகப்பொருள் பதிற்று பத்து பறிப்பாடல் புறநானூறு என்னும் மூன்று புறப்பொருட்கள் கூறும் நூல்கள் சேர்த்து எட்டு தொகையாகும் புறநானூறுனா புறப்பகுதி அந்த வீரம் கொடை தியாகம் அதை பற்றிலாம் சொல்கிறது புறப்பொருள் ரெண்டுத்தை பற்றி சொன்னால் ரெண்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரெண்டுமே கலந்தும் ஒரு நூல் இருக்குது எட்டு தொகை மொத்தம் வந்து ஒன்பது முதல் பன்னெண்டு அடி வரை அடினா லைன்ஸு லைன்ஸ் வரையும் இருக்கும் அந்த போயமு அமைந்துள்ள நானூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளன மொத்தம் டோட்டலாக ஃபோர் ஃபிஃப்டி ஒன்ஸ் நூற்றி எழுபத்தைந்து புலவர்கள் இவற்றை பாடியுள்ளனர் தனிமகனார் விழிக்கண் பேதை பெருங்கண்ணனார் அவ் அவருள் சிலர் இவங்களாம் வந்து அதில் வந்து ஸ்பெஷல் குறுந்தொகை ஸ்பெஷல் போயிட் குறுந்தொகை இதில் நாலு அடி முதல் எட்டு அடி வரை அமைந்துள்ளது நானூறு பாடல்கள் உள்ளன இருநூற்றுக்கும் மேற்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட புலவர்கள் இப்பாடுகளை எழுதியுள்ளனர் ஏற்றியுள்ளனர் ஐங்குறு நூறு இதில் மூணு அடி முதல் ஆறு அடிவடி உள்ளது கடவுள் வாழ்த்து உட்பட ஐநூற்றி ஒரு பாடல்கள் உள்ளன குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என ஐந்து இணைகளுக்கும் தலா நூறு பாடல்கள் உள்ளன மருதத்தை பாட பாடியவர் ஓரம் போகியார் நெய்தலை பாடியவர் அம்மூவனார் குறிஞ்சியினை பாடியவர் கபிலர் முல்லை பாடியவர் பேயனார் பாலையை பாடியவர் ஓதல் ஆந்தையார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பதித்து பற்று சேர மன்னர்கள் பதின்வரை பத்து புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பை பதித்து பற்று ஆகும் இப்பொழுது முதல் பத்து இறுதி பத்தாக நீங்களாக எண்பது பாடல்கள் கிடைத்துள்ளன மத்தும் நூறு பாட்டு இல்லையா எண்பது பாட்டு தான் இருக்க மிதி இருபது பாட்டு கிடைக்கல இதனை இமயவரம்பன் சேர செங்குட்டவன் இளஞ்செயல் இரும்பறை ஆகிய மன்னர்கள் பற்றியும் குமடூர் கண்ணனார் பரட்னர் அரசியல் கிடார் ஆகிய புலவர்கள் புகழ்ந்து பாடியுள்ளனர் இது மன்னர்களை பற்றி இந்த புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் ஒரு பதிகம் காணப்படுகிறது ஒரு பதிகமும் காணப்படுதான் பரிபாடல் பரிபாடல் என்பது ஒரு வகை பாவாகும் பான பாட்டு இசை நயமிக்க எழுபது பாடல்கள் இழுவ இருபத்தி ரெண்டு பாடல்களையும் கிடைத்துள்ளன இந்த பாட்டு வந்து ஓசையோடு பாடுவாங்க தாளம் போட்டு பாடுற பாட்டு மொத்தம் டோட்டலாக எழுபது ஆனால் இருபத்தி ரெண்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நூல் முருகன் திருமால் ஆகிய கடவுளரையும் மதுரை மாநகரையும் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது மகுரையும் பாடி கலித்தொகை கலித்தொகை நூல் இந்நூலில் ஒவ்வொரு பாடலும் ஒரு சிறு கதையாகும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை என்னும் ஐந்து இணைகளை பற்றி நல்லூர் திறனார் கபிலர் மருதன் மருதலி நாகனார் நல்லந்துவனார் பெருங்கருங்கோ ஆகியோர் பாடியுள்ளார் இவங்கெல்லாம் இதெல்லாம் வந்து பாடிருக்காங்க கலித்தொகையை அகநானூறு இந்நூல் கலிச்சி யானை நிறை மணிமிடை பவளம் கம்மா வராது கழிச்சியானை சேர்த்து படிக்கணும் களிர்ச்சியானை நீரை மணிமிடை பவளம் கோவை என மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது இந்நூல் நெடுந்தொகை என்னும் அழைக்கப்படுது வேறு பெயர் நெடுந்தொகை புறநானூறு தமிழகத்தின் சிறப்புமிக்க வரலாற்றினை இது இனிதாக விளக்குகிறது இதில் ஔவையார் கோவூர் கிழார் ஆகிய புலவர்கள் பாடக உள்ளன நெக்ஸ்ட் எட்டு தொகை முடிஞ்சிருச்சு இப்போ பத்து பாட்டு பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை இதனை புலவரேறு ஆற்றுப்படை ஆற்றுப்படை அப்படின்னு சொல்றாங்க அதாவது புலவரை ஆற்று ஆட்சினா வழி நடத்துறது ஆற்று பண்றதுன்னா வழி நடத்துறது புலவரே இப்படி போங்க அப்படின்னு சொல்லி வழி காட்டுறதுதான் ஆற்றுப்படைன்னு சொல்லுவாங்க இது புலவராட்சி படை எனவும் கூறுவர் இதில் முருகன் அறுபடை வீடுகளின் சிறப்பை பற்றி பாடல்கள் எழுதப்பட்டுள்ளன எது திருமுருகாற்றுப்படையில பெருநாராற்றுப்படை முடத்தாம கண்ணியார் என்னும் பெண் புலவர் கரிகால் வளவனின் சிறப்பை பற்றி பாடிய பாடல்கள் இதில் உள்ளன இதில் இரநூத்தி நாற்பத்தி எட்டு வரிகள் உள்ளன பெருநராற்று படை வந்து பாடியவங்க ஒரு கேள் சிறுபான் படை யாழ்ப்பாண சிறுபானர் பெருமானர் என இரு வகையினர் இது குறிக்க குறிப்பிடப்படுகின்றான் ஒயம நாட்டு நல்லிய கோடனை இளங்கடி நாட்டு நல்லூர் நத்தனார் பாடிய பாடுகளை சிறுபான்ற்றுப் படை நூலாகும் சிறுபான் படைய இந்த மன்னனை இந்த ஆசிரியர் வந்து பாடியிருக்காரு இளங்கடி நாட்டு நல்லூர் நத்தனார் அவங்க பாடியிருக்காங்க அத சிறுபானாற்று படை அடுத்து பெருமானாற்று படை தொண்டைமான் இளந்திரையனை கடியலூர் உருத்திரகண்ணார் பாடியுள்ள இந்த நூலில் ஐநூறு அடிகள் உள்ளன முல்லை பாட்டு நப்பூதனால் இப்பாடு பாடப்பட்டது நப்பூதன் நப்பூதனால் இதில் நூத்தி மூணு அடிகள் உள்ளன முல்லை திணைக்குரிய ஒழுக்கத்தினை இந்நூல் விளக்கியுள்ளது மதுரை காஞ்சி தலையாங்கனத்து செருவென்ற நெடுஞ்செழியன் மாங்குடி மருதனார் பாடியுள்ள பாடல்கள் மதுரை காஞ்சி நூலில் உள்ளன இதில் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் உள்ளன நெடுநல் வாடை தலையாங்கனத்து செருவென்ற செழியன் ரெண்டுமே ஒண்ணுதான் பாருங்க ரெண்டு பேரும் தான் நக்கீரர் இது வாங்குடி மருதனார் அது மதுரை காஞ்சி நக்கீரர் பாடினா அது நெடுநல் வாடை இதில் உள்ளது எண்பத்தி ஓ எட்டு அடிகள் உள்ளன இதில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடி அடினா லைன்ஸ் இதில் நூற்றி அடி இருக்கு குறிஞ்சி பாட்டு ஆரிய மன்னன் பிரஹதனுக்கு தமிழின் பெருமையை உணர்த்த கபிலர் பாடிய பாடுகள் குறிஞ்சி பாட்டாகும் இதில் இருநூத்தி அறுபத்தி ஓரு அடிகள் உள்ளன பட்டின பாலை சோழன் கரிகார் பெருவளத்தானை கண்ணார் என்னும் புலவர் பாடிய பாடல்களை பட்டின பாலை நூலில் உள்ளன இதில் முன்னூத்தி ஓரு அடிகள் உள்ளன மலைப்படுகம் இது கூத்தராற்றுப்படை படை எனவும் வழங்கப்படுகிறது நன்னனை முட்டத்து பெருங்குன்று பெரும் கௌசிகனார் என்னும் புலவர் பாடியுள்ள பாடல்கள் இதில் இந்நூலில் உள்ளன இதில் ஐநூத்தி எண்பத்தி மூணு அடிகள் உள்ளன எட்டு தொகை இதை வந்து ஒரு வெதுவா சொல்லியிருக்காங்க பாருங்க எட்டு தொகை ஒன்பது அடி முதல் பன்னெண்டு அடி வரை மொத்தம் நானூறு பாடல்கள் குறுந்தொகை நாலு அடி முதல் எட்டு அடி வரை முந்நூற்றி எண்பது பாடல்கள் ஐநூறு குரு மூணு அடி முதல் ஆறு அடி வரை ஐநூற்றி ஓரு பாடல்கள் பதித்து பற்று நூறு பாடல்கள் எண்பது பாடல்கள் கிடைத்துள்ளன பரிபாடல் எழுபது பாடல்கள் இருபத்தி ரெண்டு பாடல்கள் கிடைத்துள்ளன கலித்தொகல் ஐந்து இணைங்களை பற்றிய பாடல்கள் சிறுகதை போன்றவை அகநானூறு நெடுந்தொகை எனும் கூறுவர் புறநானூறு தமிழக வரலாற்றின் சிறப்பினை குறும் விளக்கம் நூலு அப்படின்னு சொல்கிறாங்க இதை வந்து நம்ம ஒரு டேப்ர மாதிரி போட்டிருக்காங்க இதை ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு சங்ககாலம் எட்டு தொகை பத்து பாட்டு நற்றினை குறுந்தொகை ஐங்குறுநூறு பதித்து பற்று பரிபாடு களித்தொகை அகநானூறு புறநானூறு பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை பெருநாராற்றுப்படை சிறுபான் ஆற்றுப்படை பெருமாநாற்றுப்படை முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி நெடுநல்வாடை குறிஞ்சி பாட்டு மடுபடு கடாம் மலை படு கடாம் இதை எழுதினாலே உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க சரியா நெக்ஸ்ட்டு சங்ககாலம் ஒரு பொருட்காலம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் தன்யவாத்